அன்பார்ந்த நண்பர்களே, நாம் குரு பெயர்ச்சி பலன் ராசி வாரியாக பார்த்துட்டு வரோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். இதற்கு மார்க்கு எண்பது பர்சன்ட், எண்பது விழுக்காடுகள். விருச்சகம் செவ்வாயோட வீடு. விருச்சகத்தில் விசாகம், அனுஷம், கேட்டை மூணு நட்சத்திரம் இருக்குது. விசாகம் குரு பகவான், அனுஷம் சனி பகவான், கேட்டை புதன் பகவான். எதுக்கு இதை சொல்கிறான்னா அதனுடைய வைப்ரேஷன்லாம் அந்த ராசியில் இருக்கும். இதனுடைய சிம்பல் தேள். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவான் பெயர்ச்சியாகி வந்து நிற்காரு ஒன்று அஞ்சில். ஸோ ஒன்று அஞ்சில் ரிஷபத்தில் வந்து நிற்கிற குரு பகவான் ஏழாம் பார்வையாகவும் அஞ்சாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் மூணு பார்வை செலுத்துவார். தான் இருக்கும் இடத்தை விட தன் பார்வைக்கு வலிமை. ஸோ விருச்சக ராசிக்காரர்களின் ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம், பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஒன்று பெர்சனாலிட்டியை கூட்டம். அவருடைய ஒன்றாம் இடத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு விருச்சக ராசியை பார்ப்பதனாலே பெர்சனாலிட்டி கூடும், உங்கள் தனித்திறன் கூடும், தரம் கூடும். அடுத்து மூணு, இளைய சகோதரருக்கு மேல் நல்ல கருத்து வேறுபாடு இல்லாமல் பழகலாம். இல்லாத குழந்தைகளுக்கு இளைய சகோதரர் கிடைக்கும். கம்யூனிகேஷன் நன்றாக இருக்கும். தைரியஸ்தானம், எதையும் தயாரிக்க முடியும். பதினொன்று லாபஸ்தானம், கொட்டம், பண வரவு அப்படித்தான் இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும், பணம் கஷ்டமில்லாமல் வரும். பதினோராம் ஸ்தானம் வியாழ பகவான் பார்க்காரு. இந்த பணத்தை கொட்டுறதுக்கே அவர் தான் அதிபதி. ஸோ விருச்சிகராசிக்கு பதினோராம் பாவத்தை பார்த்து கொடுப்பாரு. மூத்த சகோதரர் நன்றாக இருக்கும். ஸோ இளைய சகோதரர் மூன்றாம் பாவம், பதினோராம் பாவம் மூத்த சகோதரர், ரெண்டுக்குமே நல்ல பலன் கொடுக்கறனால உங்களுக்கு மூத்த சகோதரராலும் உதவி இருக்கும், இளைய சகோதரராலும் உதவி இருக்கும். பதினோராம் இடம் வலுத்தனால லாபம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக இருக்கும். குறித்த நேரத்தில் டெலிவரி செய்வீங்க. நல்ல பேர் இருக்கும் உங்களுக்கு. ஒரு வியாபாரம் செய்தால் அதற்குரிய மேன் பவர் எல்லாமே வசதியாக கிடைக்கும். எந்த சிக்கலும் இடைஞ்சலும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் தான் உங்கள் உடம்பான்னு யோசிப்பீங்க. உங்களுக்கு இருந்த நோயெல்லாம் இல்லாத போல் இருக்கும். குடும்பம் ரொம்ப பொருளாதார நிலையில் உச்சமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நன்றாக இருக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து போவர்கள், பார்ட்னர்ஷிப் நன்றாக இருக்கும். பெண்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கோங்க கணவன் மனைவி. சிறு விஷயங்களை பெருசுப்படுத்தாதீர்கள். ரொம்ப அற்புதமான இனிய வாழ்க்கை கிடைக்கும் உங்களுக்கு. சந்தோஷமாக இருப்பீர்கள். விவசாயிகள் வேலைகள் கொஞ்சம் அந்த ஒர்க்கர்ஸ் கிடைக்க கஷ்டப்படும். ஆனாலும் முடிவில் உங்களுக்கு ஜெயமே. கலைஞர்கள் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். பெரிய பேனர் இருந்தெல்லாம் வரும். படங்கள் நல்லா ஓடும். உங்கள் ரேட்டு கூடும். மாணவர்களுக்கு நல்ல காலம், அருமையாக இருக்கும். அது மாதிரி பரிகாரத்தில் சங்கு புஷ்பம்னு ஒன்று உண்டு. அதில் வெள்ளை கலர்லையும் சங்கு புஷ்பம் உண்டு, நீல கலர் லை லைட்டு நீலையும் நடுவில் வெள்ளையாக இருக்கும். நீல கலர் சங்கு புஷ்பம், வெள்ளை கலர் சங்கு புஷ்பம் இருக்கும். அதில் நீல கலர் சங்கு புஷ்பம் எடுத்து சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் போடுங்க. நவக்கிரகத்தில் சனி பகவான் சூரிய பகவான் ரெண்டு பேருக்கும் சங்கு புஷ்பம், நீல கலர் சங்கு புஷ்பம் போடுங்க. நன்றாக இருக்கும், வாழ்வு வளமாக இருக்கும். எனது number triple nine four five double seven five double zero. எனது தொழில் மருத்துவம், ஜோதிடம். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.